கடந்த காலங்களைப் போன்று அதிகமான தேர்வுகளோ அல்லது கல்வி தொடர்பான அழுத்தங்களோ மாணவர்களிடையே இல்லை என்றாலும், இன்னமும் அதிகமான மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வருவது மறுப்பதற்கில்லை. அண்மையில் சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள 36,428 இடைநிலை பள்ளி மாணவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட மனச்சோர்வு குறித்த சோதனையில் 1020 பேர் மன அழுத்தத்திற்கு ஆளாகும் அபாயத்தில் இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியது. மன அழுத்தத்திற்கு ஆளான பிள்ளைகள் சில நாள்களுக்கு சோகத்தில் இருப்பார்கள் என்றும் பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார்கள் எனவும் பெற்றோர் அலட்சியமாக இருந்துவிட வேண்டாம் என்று எச்சரிக்கின்றார் மனநல ஆலோசகரான டாக்டர் விக்னேஸ்வரன் துரைசாமி.
மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் மாணவர்களின் முதற்கட்ட அறிகுறிகள் குறித்து டாக்டர் விக்னேசன் விவரிக்கிறார்.
அவங்களுக்கு தூக்க பிரச்சனை, தூக்கம் இல்லாம போகலாம். ரெண்டாவது, அவங்க படிக்கிற ஸ்கூலுக்கு போறதோ இல்லை படிக்கிறதுல ஆர்வம் குறைவா இருக்கலாம். அப்புறம் அவங்க பிடித்த செயல்கள், அதாவது அவங்க கொஞ்ச நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் விளையாடலாம், டிவி பார்க்கலாம், அம்மா அப்பா தம்பி தங்கச்சி இவங்க கூட விளையாடுறதெல்லாம் குறைவாகும். உணவு பழக்கங்களை சில மாற்றங்கள் ஏற்படலாம். முக்கியமானது நீங்க பார்க்க வேண்டியது அவங்களுக்குள்ள உள்ள நம்பிக்கை குறைபாடு ஏற்படும்.
குறிப்பாக யாரும் அவர்களை மதிக்காமல் அல்லது அலட்சியப்படுத்தும் போது அவர்களுக்குள் ஓர் ஏக்கம் ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அந்த ஏக்கம் அவர்களிடையே இன்னும் கூடுதல் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் போது அதன் விளைவும் இன்னும் மோசமாக இருக்கும் என்றும் டாக்டர் விக்னேசன் நினைவூட்டினார்.
மாணவர்களுக்கிடையே படிப்பு குறைதல் ஏற்படலாம், பள்ளியில் ஆர்வம் குறைதல் ஏற்படலாம், போதை பழக்கம் ஏற்படலாம், தன்னந்தானே அட்டாக் பண்றது நடக்கலாம். இதில் ஆக மோசமானது தற்கொலை முயற்சி.
அண்மையில் கல்வி அமைச்சு மேற்கொண்ட ஆய்வின்படி இடைநிலை பள்ளியைச் சேர்ந்த ஐவரில் ஒரு மாணவருக்கு இந்த அறிகுறி இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்விவகாரத்தை களையும் முதற்கட்ட முயற்சியாக பள்ளிகளில் மாணவர்களிடம் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு இவ்வகை பிரச்சினைகளை மாணவர்கள் எதிர்நோக்க நேர்ந்தால் அவர்கள் யாரை அணுக வேண்டும் என்பது குறித்தும் போதிக்க வேண்டியது அவசியம் என்றும் டாக்டர் விக்னேசன் கூறினார்.
இது மூலமாக அவங்களுக்கு அவங்க நண்பர்கள் மத்தியில யார் யாருக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் அவங்க வந்து தைரியமா எடுத்து சொல்றதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும். நம்ம மற்றவர்களிடம் ஆதரவு இது ரொம்ப முக்கியம். இதுல மாணவர்கள் ஆசிரியர்களோ இல்லை பெற்றோர்கள்கிட்ட இதை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு நம்ம கொடுக்கணும். அடுத்தது ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் பற்றி அவங்களுக்கு சொல்லணும். இதில் வந்து உடல் பயிற்சி, தொலைபேசி யூஸ் பண்ணுற டைமை குறைக்கணும், நல்ல சாப்பாடு வகைகள் என்னென்ன சாப்பிடணும், நிறைவான தூக்கம் அவங்களுக்கு பத்தணும்.
மாணவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பெற்றோரோ அல்லது ஆசிரியர்களோ ஆரம்ப கட்டத்திலேயே அறிந்திருந்தால் உடனே மனநல ஆலோசகர் அல்லது மருத்துவரை அணுக உதவ வேண்டும். தொடக்க கட்டத்திலேயே மாணவர்களுக்கு உரிய ஆலோசனையையும் சிகிச்சையையும் வழங்கினால் மிக விரைவில் அவர்கள் இப்பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம் என்றும் டாக்டர் விக்னேசன் தெரிவித்தார்.